எம்பெருமானார் வந்து எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளை நியமித்தார். அந்த அவர் அந்த வம்சத்தில் வந்தவர் வந்து ஆச்சாரியர்களாக இருந்து வந்த காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் பொருளுதவியும் அவர்களுக்கு மேலும் பல முயற்சிகள் எடுத்து வைஷ்ணவம் தழைத்தோங்க அவர்கள் மூலம் வைஷ்ணவம் எவ்வளவு தூரம் தழைத்தோங்கும் அப்படி அப்படி செய்தவர் மணவாள மாமுனிகள். அஷ்டதிக்கஜங்கள் அப்படின்னு ஒரு எட்டு சிம்மாசனாதிபதிகளை நியமித்து வைஷ்ணவத்தை தழைத்தோங்க செய்தார். ஈடு முப்பத்தாறாயிரப்படியை கொண்டு மணவாள மாமுனிகள் வந்து பகவத்கால காலக்ஷேபத்தை வந்து பல முறைகள் திருவரங்கத்தில் நடத்தினார். மாமுனிகளுடைய மதுரமான வாக்கை கேட்க விரும்பிய திருவரங்க செல்வன் ஓராண்டு காலம் இவரை வந்து தன்னுடைய முன்ன உபன்யாசம் பண்ணும்படி நியமித்து அவருடைய தான் கண்டருளும் எல்லா உற்சவங்களையும் அப்போது நிறுத்தி வைத்து ஆர்வத்துடன் சக்கரவர்த்தி திருமகன் வந்து தன்னுடைய சரிதையை வந்து குசலவர்கள் பாட ஒரு இடத்திலிருந்து கேட்டது போல நாச்சிமார்களுடன் திவ்யசிம்மாசனத்தில் வந்து வீற்றிருந்து வான்திகழும் சோலை மதிலரங்கள் வன்புகழ் மேல் ஆண்ட தமிழ் மறைகள் ஆயிரமும் தேனும் பாலும் கண்ணலும் அமுதுமான வியாக்கியாங்களோ வியாக்கியானம் பண்றார் இவர். அது கலந்து தேனும் பாலும் கலந்த ஒரு வியாக்கியானம் மாமுனிகள் சொல்ல அரங்கன் கேட்கிறான். திருவாய்மொழி விளக்கம் ஒரு வருஷம் முடியறது. சாற்றுமறை அன்றைக்கு ஒரு அதிசயம் நடந்தது. அடியார் குழாங்களுடன் இருக்கும்போது அந்த பேரவையில் வந்து ஒரு ஐந்து வயது சிறுவன் பகவானே தான் அரங்கனே வந்து ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணான்னவம் யதீந்திர பிரமணம் வந்தே ரம்பஜாம் ஆதரம் முனிம் அப்படின்ற ஒரு ஸ்லோகத்தை சொல்லி மறைகிறான் அந்த சிறுவன். இந்த ஸ்லோகம் திருவரங்கனே தான் மணவாள மாமுனிகளுக்கு சிஷ்யனாக இருந்து கேட்டதுக்கு நன்றி பெருக்கை காட்டுவதற்காக சொல்லப்பட்ட தனியன் இது. அங்கே இருந்தவா எல்லாருமே வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து கேட்ட உடனே மகாமந்திரமா நினச்சிண்டா. இதை இதை பட்டோலை பண்ணி திருவிழா நடத்தி மகிழ்ந்தார். வேதத்துக்கு ஓம் அப்படின்றது எப்படியோ தமிழ் வேதத்துக்கு இது ஒரு மந்திரமாகும். இந்த தனியன் வந்து பகவத் ஆராதன காலத்திலும் காலக்ஷேப காலங்களிலும் கோவில்களிலும் அடியார்களுடைய இல்லங்களிலும் ஓதப்படுகிறது. இப்படி ஓத வேண்டும் அப்படின்றது அரங்கனுடைய ஆக்யை, திருவேங்கடமுடையனுடைய ஆக்யை, திருமாலிரும் சோலையில் இருக்க அழகருடைய ஆக்யை, அவருடைய திவ்ய ஆக்யை இது. இதை அனைவரும் ஓத வேண்டும். மாமுனிகள் மேலும் நிறைய செஞ்சார். எல்லா கோவில்களிலும் திவ்ய தேசங்களிலும் ஆங்காங்கு நடைபெறும் வழிபாடுகளையும் உற்சவங்களையும் ஒழுங்குபடுத்தினார் அவர். எல்லா திருவா செவ்வனே நடக்கும்படி நடத்தி வைத்தார். அதனால்தான் பொயிலாத மணவாள மாமுனி புந்திவாழி புகழ்வாழி வாழியே அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தந்தமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னொரு நூற்றாண்டிரும் அப்படின்னு இந்த மண்ணுலகம் உள்ள வரைக்கும் மணவாள மாமுனிகள் செய்த வைஷ்ணவ தொண்டு எல்லா மனதிலும் நிற்கும். சரி, இலக்கியம் தொண்டு என்ன அப்படின்னு பார்த்தா நிறைய எழுதியிருக்கார்.
நமக்கு பெரிய பெரியாழ்வார் திருமொழிக்கு வந்து பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் எழுதினார். அதில் முதல் நாற்பது பதிகங்கள் கிடைக்காம போச்சு. அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் எழுதினார். திருவரங்க தமுதனார் எழுதிய ராமானுஜ நூத்தந்தாதிக்கு உரையே இல்லாமல் இருந்தது. அதுக்கு உரை எழுதியவர் இவர். பிள்ளைலோகாச்சாரியார் அருளி செய்த அஷ்டா தசரத ஹஸ்யம் அப்படின்ற ஒரு நூலுக்கு பதினெட்டு ரகசிய நூல்களில் வந்து முக்கியமான நூல்கள் முமுட்சுப்படி திருமந்திரம், துவயம், சர்மஸ்லோகம் இதை வந்து விளக்குறது. அது தத்தத்வயம் அப்படின்னு சொல்லுவா. ஜீவாத்மா, அச்சித்து, சித்து, பிரகிருதி இதை பற்றி சொல்லுகிறது. ஸ்ரீவசன பூஷணம் இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் வந்து இதுக்கெல்லாம் வியாக்கியானம் பண்ணவர் மாமுனிகள். கடைசி காலம் வந்துருத்தவருக்கு உடல் ரொம்ப தளர்ந்து போச்சு, நோய்வாய்ப்பட்டிருக்கார். அப்பையும் படுக்கையிலிருந்தே மணவாள பெருமாள் நாயனார் பணித்த ஆச்சாரிய ஹிருதயம் அப்படின்ற ஒரு ரகசிய நூலுக்கு வியாக்கியானம் எழுதுகிறார் அவர். படுத்துண்டு ரொம்ப கருணையோடு வியாக்கியானம் கொடுத்தவர் அவர். சேற்று கமல வயல் சூழ் அரங்கத்தம் சீர்தழைப்ப போற்றி தொழினல் அந்தனத் வாழவி பூதலத்தே மாற்றற்ற செம்பொன் மணவாள மாமுனி வந்தினல்லேல் ஆற்றில் கரைத்த புளியல்லவோ தமிழ் ஆரணமே அப்படின்னு ஒரு வாக்கியம். ஆற்றில் கரைத்த புளியா இருக்கும் தமிழ் ஆரணங்கள் அவர் வியாக்கியானம் பண்ணாமல் இருந்திருந்தா. அப்பேற்பட்ட உபதேச ரத்னமாலையில திவ்ய பிரபந்தத்துல மாமுனிகள் அருமையாக எதிராஜ விம்சதி ஆகட்டும், தேவராஜ மங்களம், ஆச்சாரியர்கள் விஷயமாக உபதேச ரத்னமாலையாகட்டும் அழகாக மாமுனிகள் அருளியுள்ளார். திருவாய்மொழி நூற்றந்தாதி அப்படின்ற ஒரு பாமாலையும் அவர் வந்து எழுதியிருக்க ஆர்த்தி பிரபந்தம். இந்த ஆர்த்தி பிரபந்தம் படிக்கவாளுக்கு ஆர்த்தினா பகவான் கல் நஞ்சையும் வந்து அப்படியே நீர்ப்பண்டமாக உருக்க வல்லது அப்படிங்கிற அடியார்கள். அப்பேற்பட்டது ஆர்த்தி பிரபந்தம். நித்த கிரந்தம். எப்படி நிறைய ஒரு இலக்கிய தொண்டு வைஷ்ணவ தொண்டும் பண்ணவர் மணவாள மாமுனிகள். சத்துவமே உருவெடுத்தவர். படோபம் அப்படி படோபமே அவருக்கு பிடிக்காது. பிறன் மினுக்கும் பொறாமையெல்லா பெருமை பெற்றோம் அப்படின்னுவர். தன்னுடைய உருவத்தை வந்து விக்கிரகத்தை மிக சிறிய அளவு எல்லாரும் அவருக்கு பிடிக்காது. ஆனால் அடியார்கள் கேட்டதுனால ரொம்ப சின்ன அளவில் விக்கிரகம் பார்க்கலாம் நீங்கள் அவரை. ஆழ்வார் திருநகரில் கூட அவருடைய ஸ்ரீரங்கத்திலையும் ரொம்ப சின்ன ஒரு விக்கிரகம் தான் அவரது. எம்பெருமானவருடைய மறு அவதாரம் தான் இவர். இவர் இந்த எதிராஜனுடைய மறு தேவ மதுர கவிகள் வந்து நம்மாழ்வாருக்கு தெய்வமற்றரியன் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ராமானுஜருக்கு மணவாள மாமுனிகள் அப்படின்னு சொல்லலாம்.